வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியோட லேட்டஸ்ட் நிதிநிலை முடிவுகள், குறிப்பா Q one F Y twenty six, அப்புறம் அவங்களோட எதிர்கால திட்டங்கள் பத்தின ஒரு விரிவான அலசலுக்கு வரவேற்கிறோம்.
இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனம். பெரிய நஷ்டம் ஒரு பக்கம், ஆனா மறுபக்கம் ஒரு பெரிய கேபிட்டல் இன்ஃபியூஷன். வெறும் நம்பர்ஸ பார்க்காம இதுக்கு பின்னால இருக்கிற ஸ்ட்ராட்டஜி, அதாவது அவங்க செயல் திட்டங்கள், அந்த அனலிஸ்ட் கியூஎன்ஏல சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தாதான் ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும்.
சரி, Q one F Y twenty சிக்ஸ்ல அவங்க நிகர நஷ்டம் வந்து முன்னூத்தி அறுபது கோடி. இது சாதாரண விஷயம் இல்ல. இதுக்கு முக்கிய காரணம்னு பாத்தீங்கன்னா, அதிகமா ப்ரொவிஷன்ஸ் ஒதுக்குனது, சில கடன்களை டெக்னிக்கல் ரைட் ஆஃப் பண்ணது, அப்புறம் வருமானம் குறைஞ்சது.
இந்த நஷ்டம் வந்து திடீர்னு வரல. இது அவங்க திட்டமிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்டோட விளைவுன்னு சொல்லலாம். அவங்க வந்து கடன் கொடுக்கிற வேகத்தை குறைச்சாங்க. ஏயுஎம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கோடி ஆயிருக்கு. ஏன்னா அவங்க ஃபோக்கஸ் வந்து growth-அ விட அவங்களோட இன்டர்னல் ப்ராசஸ சரி பண்றதுல இருந்துச்சு. அதனால net interest income forty three percent குறைஞ்சிருக்கு.
சரி, அப்போ அந்த செயல்பாட்டு அழுத்தம் இருக்குன்னு சொல்றீங்க. அசெட் குவாலிட்டி எப்படி இருக்கு? ஜிஎன்பிஏ கொஞ்சம் பரவாயில்லையே, five point four nine percent.
ஆமா, ஜிஎன்பிஏ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது. ஆனா அந்த ப்ராவிஷன் கவரேஜ் ரேஷியோ, அதாவது பிசிஆர், கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இருக்கு. இது இண்டஸ்ட்ரியிலே ரொம்ப அதிகம்.
Eighty percent. அப்போ இது நல்லதா இல்லையா?
அது வந்து ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ஒரு பக்கம் ரிஸ்க் சமாளிக்க தயாரா இருக்காங்கன்னு காட்டுது. இன்னொரு பக்கம் இன்னும் நிறைய ரிஸ்க் இருக்குன்னு அவங்களே நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவங்க புதுசா அந்த கடுமையான விதிகள் போட்டதுக்கு அப்புறம் கொடுத்த கடன்கள்ல கலெக்ஷன் எஃபிஷியன்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அது ஒரு நல்ல அறிகுறி.
இந்த பின்னணியில தான் அந்த முக்கியமான விஷயம் வருது. இந்த கேபிட்டல் இன்ஃபியூஷன் நானூறு கோடி ரூபாய் ரைட்ஸ் இஷ்யூ மூலமா திரட்டியிருக்காங்க இல்லையா?
ஆமா, ஆகஸ்ட் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது முடிஞ்சுது. ப்ரொமோட்டர்ஸ், மற்ற இன்ஸ்டிடியூஷனல், ரீட்டைல் முதலீட்டாளர்கள் எல்லாரும் இதுல பங்கெடுத்தது ஒரு பெரிய பிளஸ்.
இதோட உடனடி தாக்கம் என்ன? சிஏஆர்ஆர், அதாவது கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ எவ்வளவு உயர்ந்திருக்கு?
இதுதான் முக்கியம். சிஏஆர்ஆர் வந்து ஃபார்ட்டி பாயிண்ட் எயிட் பர்சன்ட்லேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆயிருக்கு. இது ஆர்பிஐ ரிக்குவயர்மெண்ட்டை விட பல மடங்கு அதிகம்.
கெடாரா கேபிட்டலோட பங்கு இப்ப எவ்வளவு இருக்கு? அவங்க தான் முக்கிய முதலீட்டாளர் இல்லையா?
ஆமா, இந்த ரைட்ஸ் இஷ்யூக்கு அப்புறம் கெடாரா கிட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்னு ரெண்டு பர்சன்ட் பங்கு இருக்கு. பாதி கம்பெனி அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லலாம்.
அப்போ இந்த நானூறு கோடி மூலதனத்தோட உண்மையான முக்கியத்துவம் என்ன? வெறும் பணமா இல்ல அதுக்கு மேலையா?
இது வந்து ஸ்பாண்டானாவுக்கு கிடைச்ச ஒரு உயிர் மூச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்துல பேலன்ஸ் ஷீட்டை இவ்ளோ பலப்படுத்துறது வந்து சாதாரண விஷயம் இல்ல.
இந்த மூலதனம் இல்லைன்னா இந்த நஷ்டத்தை சமாளிச்சு அடுத்த கட்டத்துக்கு போறது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். இப்போ அவங்க வந்து அவசரமா கடன் கொடுத்து ஏயுஎம் கூட்டணுங்கிறத விட ப்ராசஸ சரி பண்ண, லோன் குவாலிட்டியில கவனம் செலுத்த, பழைய பிரச்சனைகளை தீர்க்க அவங்களுக்கு நேரம் கிடைச்சிருக்கு. அப்புறம் கெடார மாதிரி ஒரு பெரிய அனுபவம் வாய்ந்த பிஇ ஃபர்ம் தொடர்ந்து முதலீடு செய்யறது, அதுவும் இந்த நேரத்துல, இது வந்து அவங்க டேர்ன் அரவுண்ட் பிளான் மேல எவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு காட்டுது. இது மத்த முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல சிக்னல்.
ரொம்ப சரி. இப்போ அடுத்த முக்கியமான பகுதிக்கு வருவோம், அனலிஸ்ட் Q and A.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். முதலாவதா லாபம் எப்போ வரும்னு கேட்டிருக்காங்க. Profitability timeline.
அதுதானே முக்கிய கேள்வி எல்லாருக்கும்.
மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு குவார்ட்டர் கஷ்டம் இருக்கும் அப்படின்னு. ஆனா Q three F Y twenty சிக்ஸ்க்குள்ள, அதாவது அக்டோபர் டிசம்பர் காலத்துக்குள்ள இந்த கடன் அழுத்தங்கள் குறையும்னு எதிர்பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் லாப பாதைக்கு திரும்ப முடியும்னு ஒரு இலக்கு வச்சிருக்காங்க.
அடுத்ததா கிரெடிட் ஸ்கோரிங் பத்தி கேட்டிருக்காங்க. குறிப்பா சவுத் இந்தியாக்கு வெளியில எப்படி ரிஸ்க் கணிக்கிறாங்கன்னு.
இது மைக்ரோ ஃபைனான்ஸ்ல ஒரு பெரிய சவால். வெறும் கிரெடிட் பியூரோ ஸ்கோர் மட்டும் பத்தாதுன்னு அவங்களே சொல்றாங்க. அதனால புவியியல், கஸ்டமர் வகை இதெல்லாம் பார்த்து ஆல்டர்னேட் டேட்டா, அப்புறம் சைக்கோமெட்ரிக் ஸ்கோரிங், அதாவது கடன் வாங்குறவங்களோட மனநிலை, நடத்தை, இதையெல்லாம் வச்சு ஒரு இன்டர்னல் மாடல் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
சைக்கோமெட்ரிக் ஸ்கோரிங், இது புதுசா இருக்கே.
ஆமா, இது வந்து ஒருத்தரோட திருப்பி செலுத்தும் எண்ணம், நிதி ஒழுக்கம் இதையெல்லாம் கணிக்க உதவும். வெறும் நம்பர்ஸ பார்க்காம ஆளை புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. இது சரியா வேலை செஞ்சா லோன் குவாலிட்டியில பெரிய முன்னேற்றம் வரலாம்.
அடுத்தது கிரெடிட் காஸ்ட்ஸ்.
இது இண்டஸ்ட்ரி முழுக்கவே ஒரு கேள்வி. அவங்க கணிப்புப்படி இனிமே எம்எஃப்ஐ துறைக்கு ரெண்டரை பர்சன்ட்ல இருந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் கிரெடிட் காஸ்ட் இருக்கலாம். இது கோவிட்க்கு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் அதிகம்.
ஆபெக்ஸ், அதாவது செயல்பாட்டு செலவுகள் பத்தி என்ன சொன்னாங்க?
செலவை குறைச்சிருக்கிறத பத்தி சொன்னாங்க. ஊழியர்கள் குறைப்பு கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர். அப்புறம் எண்பத்தொரு கிளைகளை இணைச்சது. இப்போதைக்கு ரொம்ப தேவைப்பட்டா மட்டும்தான் ஆள் எடுக்கிறதா சொன்னாங்க. ஏயுஎம் குறைஞ்சதுக்கு ஏத்த மாதிரி செலவை சரி பண்றாங்க.
புது சிஇஓ எப்போ வருவாங்க?
இதுவும் முக்கியமான கேள்வி. போர்டு வந்து இன்டர்னல், எக்ஸ்டர்னல் ரெண்டு கேண்டிடேட்ஸையும் பார்த்துட்டு இருக்காங்களாம். இன்னும் முப்பது நாற்பத்தஞ்சு நாள்ல முடிவு தெரிஞ்சிடும்னு சொல்லியிருக்காங்க. புது சிஇஓ யார் வராங்க, அவங்க அப்ரோச் எப்படி இருக்குங்கிறது நிறுவனத்தோட அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப முக்கியம்.
கடைசியா அந்த கூலிங் ஆஃப் பீரியட், கடன் இடைவெளி காலத்தை மாத்திருக்காங்களாமே.
ஆமா, முன்னாடி ஒரு கடன் முடிஞ்சு ஆறு மாசத்துல அடுத்த கடன் வாங்கலாம். இப்போ அத பன்னெண்டு மாசமா ஆக்கியிருக்காங்க. இது கிரெடிட் டிசிப்ளினை கூட்ட உதவும்னு நினைக்கிறாங்க.
இந்த எல்லா தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது ஒரு முதலீட்டாளர் இல்லனா ஒரு இந்த நிறுவனத்தை கவனிக்கிறவங்களுக்கான டேக் அவே என்ன? சுருக்கமா சொல்லுங்களேன்.
சிம்பிளா சொல்லணும்னா, ஸ்பாண்டானா ஒரு பெரிய புயலை சந்திச்சிருக்காங்க, Q one loss. ஆனா அந்த புயல்ல இருந்து தப்பிக்க ஒரு பெரிய லைஃப் ஜாக்கெட், நானூறு கோடி கேபிட்டல் கிடைச்சிருக்கு.
இப்போதைக்கு அவங்க ஃபோக்கஸ் வந்து குவாலிட்டி ஓவர் குவான்டிட்டி. பழைய கடன்களை சமாளிச்சு புது கடன்கள் மூலமா ஒரு வலுவான அடித்தளம் போடுறதுல இருக்கு. முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த டேர்ன் அரவுண்டுக்கு அந்த கேபிட்டல் இன்ஃபியூஷன் ரொம்ப ரொம்ப அவசியம். கிடாராவோட சப்போர்ட் முக்கியம். அவங்க கியூ அண்ட் ஏல சொன்ன பிளானை எப்படி செயல்படுத்துறாங்க, குறிப்பா கியூ த்ரீல லாபம் வருதா, டுவெண்ட்டி பர்சன்ட் ஏயுஎம் வளர்ச்சி அடையறாங்களான்னு பார்க்கணும்.
ஆனா அவங்களோட அந்த அதிக சிஏஆர்ஆர், லிக்விடிட்டி, பிசிஆர் எல்லாம் ஒரு பாதுகாப்பை தருது இல்லையா?
நிச்சயமா. அதுதான் அவங்களோட இப்போதைய பெரிய பலம். அந்த பாதுகாப்பு கவசம் அவங்களுக்கு இந்த கஷ்டமான காலத்தை கடக்க உதவும்.
நாம் மீண்டும் மற்றொரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி.